பிறந்த நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மிக சிறப்பான ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாகத்தான் நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அந்த சிறப்பு தன்மை என்பது கூடுதலாகிக் கொண்டே இருக்கு. அந்த வகையிலே நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென் மண்டல தலைவர் அன்பு தம்பி kanmani maveeran அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் அழைத்து நம்முடைய பெரும்பாட்டனாருக்கு வீர வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நாம் அனைவரின் சார்பிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் தென்மண்டல தலைவர் தம்பி kanmani maveeran அவருடன் இணைந்து இந்த களத்தை அமைத்த அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், உலகத்திலே முதன் முதலில் தற்கொலை படை நாம் கண் முன்னால் பார்த்தோம் ஈழத் திருநாட்டில் நம்முடைய மேதகு தலைவர் பிரபாகரனார் அவர்கள் உருவாக்கிய நான்காவது படை, தரைப்படை, கடற்படை, வான்படை, தற்கொலை படை. ஆனால் 250-300 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய நிலத்தை கைப்பற்றி, நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அடக்கி ஆண்டு சுரண்டி கொழுக்க வந்த வெள்ளையருக்கு எதிரான அந்த விடுதலை போராட்டத்தில் தானும் தன்னுடைய அத்தை மகள் வடிவும் ஒரு இக்கட்டான நிலையிலே வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் அந்த சிற்றரசர். அவருடைய அந்த அமைப்பிலேதான் உளவு பிரிவு தளபதியாக நம்முடைய மாவீரர் சுந்தரலிங்க வேளாளர் பணியாற்றினார். ஆனாலும் அந்த மன்னர் இல்லாத நேரத்திலே வெள்ளையர் படையை மன்னர் வரும் வரை என்பதற்காகவே அந்த வெடிகுண்டு கிடங்கிலே இன்றைக்கும் அங்கே காட்சி பொருளாக இருக்கிறது. வெடிகுண்டு கிடங்கிலே தீபத்தை கொளுத்தி கொண்டு நம்முடைய பெரும்பாட்டன் மாவீரர் சுந்தர லிங்கனாரும் அவருடைய அத்தை மகள் வடிவு மல்லத்தியும் அந்த கிடங்கிலே விழுந்து முதல் தற்கொலை படை, தற்கொலை என்றும் சொல்லலாம், தற்கொலை என்றும் சொல்லலாம். அப்படி தன்னுடைய உயிரே தற்கொலையாக இந்த நிலத்தின் உரிமைக்காக, ஆளுகின்ற உரிமைக்காக உயிரை மாய்த்து கொண்ட மாவீரர் தான் நம்முடைய பெரும்பாட்டன் சுந்தரலிங்க வேளாளர் அவர்கள். அவருடைய அந்த வீர தீரத்தை போற்றுகிற வகையிலே இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, எல்லா தமிழர் அமைப்புகளும் இந்த நிகழ்ச்சியிலே, குறிப்பாக இன்றைக்கு கவர்னகிரியிலே, அதே போல கோவில்பட்டியிலே மிகப்பெரிய அளவிலே இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இளைய தலைமுறையினருக்கு அவருடைய அந்த விடுதலை வேட்கையையும் அவருடைய அளப்பரிய பேரீகத்தையும் பெரும் துணிச்சலையும் இளைய தலைமுறையினருக்கு கடத்தி அடுத்த தலைமுறையினர் தொடர்ந்து இவற்றை கடைபிடிக்க வேண்டும், படிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே வீர உணர்வை விடுதலை மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு உண்டு. கோயில்பட்டியிலே ஒரு சிலை நம்முடைய மாவீரருக்கு இருக்கு என்று சொன்னால் அந்த சிலை நிறுவுவதற்கு, அதாவது வெண்கல சிலை 2014 நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய அண்ணாச்சி ஜான் பாண்டியன் அவர்கள் உடனடியாக சொன்ன உடனே தூத்துக்குடிக்கு சென்ற மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து பேசினார்கள். சிலையை நிறுவுவதற்கு அவருடைய பங்களிப்பை செலுத்துவதற்கு சந்தித்து பேசி அனுமதியை பெற்று தந்தார்கள். இதெல்லாம் வரலாற்று குறிப்பு. அதே போல் அந்த சிலைக்கு வேளாளருக்கு வீர வணக்கம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், ஈகம் போற்றுவோம், ஈகம் போற்றுவோம். மா வீரர் சுந்தரலிங்க வேளாளரின் வீரம் போற்றுவோம், வேளாளரின் ஈகம் போற்றுவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரர் சுந்தரலிங்க வேளாளருக்கு வீர வணக்கம். தமிழர்கள் நாங்கள் திரண்டு இங்கே செலுத்துகின்ற வீர வணக்கம். தமிழர்கள் நாங்கள் திரண்டு இங்கே செலுத்துகின்ற புகழ் வணக்கம். நன்றி. தமிழ் தேசிய மாநாடு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பேரிட்ட பெரும் தமிழர், பேரிட்ட பெரும் தமிழர், எங்கள் ஐயா மா வீரர், எங்கள் ஐயா மா வீரர் சுந்தரலிங்க வேளாளருக்கு, சுந்தரலிங்க வேளாளருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். வீர வணக்கம், புகழ் வணக்கம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். ஈகம் போற்றுவோம், ஈகம் போற்றுவோம். பெரும் பாட்டன் சுந்தரலிங்க வேளாளரின் வீரம் போற்றுவோம். வேளாளரின் ஈகம் போற்றுவோம்.
டாக்டர் சார் இருக்காங்களா?
விடுதலை களத்துக்கான வீரம் பெறுவோம். எங்கள் பாட்டன் சுந்தரலிங்கனார், எங்கள் பாட்டன் சுந்தரலிங்கனார் காட்டிய வழியிலே வீரம் பெறுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பெரும் பாட்டன் சுந்தர.